ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய ஸ்டேடியமான வேலம்மாள் கிரிக்கெட் ஸ்டேடியம் தான் வந்து வந்திருக்கேன். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரையில தான் வந்து இருக்கு. மொத்தம் இங்க சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் சீட் வந்து இருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் சீட் தான் வந்து அவைலபிளா வந்து இருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுவாங்க. இந்த ஸ்டேடியம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெங்களூர் ஸ்டேடியம் மாதிரி மழை வந்தாலும் உடனே வந்து தண்ணி வெளியே போற மாதிரி வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டம் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துல இருக்க வல்லுநர்கள்ட்ட எல்லாம் கேட்டு இந்த ஸ்டேடியத்துல இருக்க இந்த லைட் வந்து அமைச்சிருக்காங்க. இனிமேல் நம்ம டிஎன்பிஎல் ரஞ்சி கோப்பையெல்லாம் இந்த ஸ்டேடியத்திலே வந்து பார்க்கலாம். ஸோ மதுரையில ரொம்ப நாளா ஸ்டேடியம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மதுரை மக்களுக்காகவே, ஏன்னா மதுரை பேந்தர்ஸோட ரசிகர்களா இருந்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்லயும் வந்து ஸ்டேடியம் வந்துருச்சு, இனிமேல் நீங்களும் இங்கேயே வந்து டிஎன்பிஎல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.